Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மறுபடியும் அதே வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு பதினான்கு ஐந்தாம் இப்படி சொல்லுகிறது, பெற்றோருக்கு பிள்ளைகள் அல்ல, பிள்ளைகளுக்கு பெற்றோர்களே பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க வேண்டும். இன்னைக்கு பாகம் மூன்று, இன்னைக்கு பார்ட் த்ரீ. இந்த பார்ட் த்ரீல என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, தேவன் இதோ நமக்கு காண்பித்திருக்கிற ஒரு வார்த்தையை நல்லா கவனித்து பாருங்க. ஒன்னு தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவ்விசுவாசியிலும் கெட்டவனுமாய் இருப்பான். அவ்விசுவாசிகளையும் கெட்டவனா இருப்போமா? எப்போ? தன்னுடைய சொந்த வீட்டாரை விசாரிக்காம போகிற மனுஷனை குறித்து இடத்துல அருமையான தேவன் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு நம்ம நிறைய காரியங்கள் கத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்ல? பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிற காரியத்துல மூணாவது பொக்கிஷம் நம்முடைய சொந்த வீட்டை விசாரிக்கணும். கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற தாய் தகப்பனை விசாரிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு நம்பி கொடுத்திருக்கிற மனைவியை விசாரிக்கணும், கணவனை விசாரிக்கணும், பிள்ளைகளை விசாரிக்கணும். இப்படி குடும்பத்தை விசாரிக்க நாம் பழகி கொள்ள வேண்டும் பிரியமான ஜனமே. ஏன்னா இதுதான் நல்ல பொக்கிஷம். நம்ம மனைவியை பார்த்துட்டு வாடி போடி கெட்ட வார்த்தை பேசிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பிள்ளைகள் அதை பார்த்து வளர்ந்தாங்கன்னா என்ன நடக்கும்? அதே போலதான் நம்முடைய பையனும் வரக்கூடிய மனைவியை அடிச்சுட்டு உருட்டிட்டு பேசிட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு இதோ வாடி போடின்னு மரியாதை இல்லாம பேசிட்டு இப்படிதான் செய்வாங்க. பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி பொக்கிஷத்தை நீங்க சேர்த்து வச்சீங்கன்னா பிள்ளைகளும் அப்படிதான் வளருவாங்க. இந்த மாதிரி நாம் செய்யக்கூடாது. நம்முடைய சொந்த குடும்பத்தை இதோ கனம் பண்ணுகிறவர்களாய் முதல்ல காணப்படணும். ரெண்டாவது எப்படிப்பட்ட விசாரணை அப்படின்னா, இதோ நம்ம வெளியில நம்ம போயிட்டு வரோம், மனைவி வீட்டுல இருப்பாங்க. மனைவியின் இடத்துல நீ என்னம்மா செஞ்சேன்னு கொஞ்சம் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுற அனுபவம் நமக்கு இருக்கணும். நம்ம ஆண்டவரோடு கூட பேசுறோம். ரெண்டாவது தேவன் கொடுத்த குடும்பத்தோட நம்ம பேசணும். ஏனோக்க பாருங்க, ஏனோக்கு தேவனோடும் சஞ்சரித்தார், இதோ குடும்பத்தோடும் சஞ்சரித்தார். அதனாலதான் இதோ ஏனோக்கு கர்த்தரால மிகவும் பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடிஞ்சது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, கர்த்தருக்கு பிரியமுள்ளதா இருக்கா? கர்த்தர் நமக்கு நம்பி கொடுத்திருக்கிற முதல் காரியம் என்ன தெரியுமா? குடும்பம். அந்த குடும்பத்தை நாம் விசாரிக்காம, குடும்பத்துல எந்த பங்கையும் எடுக்காம, நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், வந்து தூங்குறேன் அப்படின்னா இது ரோபோ மாதிரி. இதுக்காக கர்த்தர் வந்து இதோ ஆதாம பார்த்து ஏவாள ஆண்டவர் கொடுக்கவே கிடையாது. தயவு செய்து நம்முடைய சொந்த குடும்பத்தை சரியாய் கொண்டு வந்து விசாரிக்கிறவர்களை தான் தேவன் விரும்புகிறார். இப்படிப்பட்ட காரியத்தை செய்யும் போதுதான் பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து நம்ம கிட்ட கற்றுக்கொள்ளுகிறாங்க. நல்ல பொக்கிஷங்களை கற்றுக்கொண்டு அவங்க அடுத்த தலைமுறையில இதே மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். கர்த்தருக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதை நாம் செய்யாதபடிக்கு ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி பிரயோஜனம் இல்லை பிரியமான ஜனமே. தயவு செய்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்க சொந்த வீட்டையும் குடும்பத்தையும் முதல்ல கனம் கொடுத்து விசாரிப்பதில் நீங்களும் நானும் சரியான வகையில வாழ வேண்டும். நீங்க ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி ஒரு நிமிஷம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்க சொந்த குடும்பம், நீர் கொடுத்திருக்கிற குடும்பத்தை கனம் பண்ணவும் விசாரிக்கவும் உமக்குள்ள குடும்பத்தை நடத்தவும் எங்களை தாழ்த்துகிறேன் ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் நீர்தாமே அவர்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே இன்னும் அநேகத்துக்கு அதிகாரை மாற்றுங்க. உம்முடைய வருகையில் நாங்கள் காணப்பட எங்களை தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, இந்த வசனத்தின்படி வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இன்னும் உயர்த்துவார். God bless you.